Praise the Lord. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தின் பின்பகுதியை பார்க்கும் பொழுது, ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டின் காலத்துல பிதாவாகிய ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்த நியாயப்பிரமாணமானது கடுமையான சட்டத்திட்டங்களை உள்ளடக்கிய நியாயப்பிரமாணமாய் இருந்தது பிரியமானவர்களே. காரணம், ஜனங்களுடைய பாவமானது பெருகி பெருகி உச்ச கட்டத்தை அடைந்தபடியினால கடுமையான சட்டத்திட்டங்களை ஆண்டவர் மக்களுக்கு கொடுத்ததை வேதத்துல நாம் வாசிக்கிறோம். யாத்ராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல இருந்து ஒவ்வொரு அதிகாரமா நீங்க வாசிச்சு பாருங்க, அந்த கடுமையான சட்டத்திட்டங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிய வரும். இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல பார்க்கும் பொழுது, ஜீவனுக்கு ஜீவன், பல்லுக்கு பல்லு, கண்ணுக்கு கண்ணு, சூட்டுக்கு சூடு, காயத்துக்கு காயம், தழும்புக்கு தழும்பு, இப்படி பதிலுக்கு பதில் வாங்கி கொள்ளணும் அப்படின்னு ஆண்டவர் ஜனங்களுக்கு சொல்லி இருந்தார். அந்த அளவு அவர்களுடைய பாவம் பெருகி இருந்தது. இப்படி கடுமையான சட்டத்திட்டத்தை கொடுத்தாலாவது என் பிள்ளைங்க மனம் திரும்புவாங்க என்கிற ஒரு ஏக்கத்தோட தான் ஆண்டவர் அதை செஞ்சாரு பிரியமானவர்களே. ஆனாலும் ஜனங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்படாம போனாங்க. மேல மேல பாவம் பெருகிக்கிட்டே தான் இருந்ததே தவிர பாவம் குறைந்த பாடு இல்லை. அதே யாத்ராகமம் இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல பார்க்கும் பொழுது அங்க ஆண்டவர் சொல்றாரு, ஒரு மாடானது முட்டுகிற மாடுன்னு எஜமானனுக்கு தெரிஞ்சு அதை கண்டுக்கிறாம விட்டுட்டா அந்த மாடு முட்டி ஒரு மனுஷனோ ஒரு மனுஷியோ யாரோ இறந்து போயிட்டாங்கன்னா அந்த மாடு கல்லெறியப்பட வேணும், அதை வளர்க்கிற எஜமானனும் கொலை செய்யப்பட வேணும். அப்போ சட்டத்திட்டங்களை பாருங்க, எவ்வளவு கடுமையானவைகளும் வேதனையானவைகளும். இதற்கெல்லாமே கீழ்ப்படியாமல் பாவத்திலே மூழ்கி போன ஜனங்கள் இருந்தது படினால ஆண்டவர் தீர்க்கதரிசிகளை கொண்டு பேச ஆரம்பிக்கிறார். ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, இப்படி வேதத்திலே காணப்படுகிற தீர்க்கதரிசிகள் மூலமாய் ஜனங்களுக்கு அவர் பேச ஆரம்பிக்கிறார், கண்டிக்க ஆரம்பிக்கிறார். எந்த சத்தத்துக்கும் மக்கள் கீழ்ப்படியாததுனால ஆண்டவராகிய கர்த்தர் குமாரனாய் இந்த பூமிக்கு இறங்கி வர வேண்டியது அவசியமாய் இருந்தது. ஆனபடினாலே அவர் தன்னுடைய மேன்மை, தன்னுடைய மகிமை எல்லாவற்றையும் இழந்து அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலாய் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார் பாருங்க. அந்த நேரம் முதற்கொண்டுதான் மனிதர்களுக்கு அவர் கிருபையை பொழிய ஆரம்பித்தார். காரணம், அவர் தன்னையே பலியாய் கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு வந்தார். பழைய ஏற்பாட்டில தவறு செய்த உடனே பெரிய பெரிய அடி அடி கொடுத்து அதுக்கப்புறம் மீட்டெடுத்தார். புதிய ஏற்பாட்டின் காலத்துல எவ்வளவு நாம் தவறுகளை செய்தாலும் கூட அவருடைய கிருபையும் அவருடைய மன இரக்கமும் நம் மீது அளவுக்கு அதிகமா இருக்கிறபடினால ஆண்டவர் உடனே நம்ம தண்டனைக்கு ஒப்பு கொடுக்காமல் நமக்காக அவர் தருணத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு மனம் திரும்புவான், நாளைக்கு மனம் திரும்புவான், சரியாயிருவான், கனி கொடுப்பான் என்று சொல்லி நாம் மனம் திரும்புவதற்கு அவர் தருணங்களை கொடுத்து வருகிறார். பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகளாய் நம்ம காணப்படுறோம் பாத்தீங்களா? நம்முடைய காலம் கிருபையின் காலமாய் இருக்கிறது. இந்த கிருபையின் காலத்தை அற்பமா நினைக்க வேண்டாம். லூக்கா சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல இருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்க. அங்க ஒரு வேலைக்காரன் தன் எஜமானுடைய தோட்டத்துல ஒரு மரத்தை நாட்டுறான். எத்தனையோ வருஷங்கள், பல வருஷங்கள் ஆயும் அதுல இருந்து ஒரு கனியும் பார்க்க முடியல. எஜமான் ஒரு நாள் தோட்டத்துக்கு வராரு. இந்த மரத்தை எதுக்குதான் வச்சிருக்கிற இத்தனை வருஷம், வேண்டாம், வெட்டி அக்கினியில போட்டுரு, அந்த இடம் வேற எதுக்காவது நமக்கு உபயோகமாகும்னு சொல்லி கோபத்துல எஜமான் சொல்லுகிறாரு. அதுக்கு வேலைக்காரன் சொல்றான், வேண்டாம் எஜமானே, தயவு செய்து அதை வெட்டி அக்கினியில போட்டுறாதீங்க, அதுக்காக நான் எவ்வளவோ பிரயாசப்பட்டிருக்கிறேன், அதுக்கு நீர் பாய்ச்சி இருக்கிறேன், அதை சுத்தி நானு களை எடுத்திருக்கிறேன், அது கனி கொடுக்கும்னு சொல்லி நம்பிக்கையில இத்தனை வருஷம் நான் வளர்த்துட்டு வரேன், என் பிரயாசம் வீணா போகாது, நீர் வெட்டி அக்கினியில போடாதீங்க, இந்த ஒரு வருஷம் வாய்ப்பு கொடுங்க, அதுக்கு அடுத்தது அது கட்டாயம் கொடுக்கும், அப்படி கனி கொடுக்கலன்னா அடுத்த வருஷம் வெட்டி போட்டுடலான்னு சொல்லி எஜமானிடத்துல வேலைக்காரன் அந்த அளவுக்கு பரிந்து பேசுகிறான். பிரியமானவர்களே, அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பாய் இருக்கிறது. நாம் எவ்வளவு கொடூர பாவங்களை செய்தாலும் கூட உடனே தண்டனைக்கு உட்படுத்தாதபடிக்கு நாம் மனம் திரும்புவதற்காக எத்தனையோ தருணங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த கிருபையின் காலத்தை நாம் துர்ப்பிரயோஜனப்படுத்தாம கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடப்போம். நமக்காக பரிந்து பேசுகிற ஆண்டவராகிய இயேசுவுக்கு நன்றி உள்ளவர்களாக இறுதி வரை நாம் வாழ்ந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.